வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஞாபகம் இருக்கா?
ஆ, வாங்க.
எப்படி இருக்கீங்க? ஓ, நல்லா இருக்கு. எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கு.
ஆ, சூப்பர். ஜம்புக்காயா சீசனா இப்ப?
ஆ.
ஆ?
ஆ.
சூப்பர். You want ஜம்புக்கா? ஒன்று எடுத்து தரையா டேஸ்ட் பண்ண?
எடுத்து கொடுங்க. உப்புத்தூள்.
உப்புத்தூள் அது போட்டது இருக்கு பாருங்க. சாப்பிட்டு நல்லா இருந்தா நான் பேக்கோட எடுத்தாரு. சோமா இருக்கிறீங்களா?
நல்ல சுகமா இருக்கணும்.
ரொம்ப நாள் ஆச்சுன்னு.
ஆமா.
நானும் வரல, கொஞ்சம் எனக்கு சரியான மாதிரி வேலை.
சரிங்க.
இப்போ இதால வரும்போது நான் சொல்லிட்டு தான் வந்தேன். அந்த மீனாக்கீரை வாங்கின அண்ணா இருப்பாரு பாருங்க, அவர்ட்ட பழம் இருக்கு வந்து. How is it? புளிக்குதா? You want pineapple? விரல்.
அதுக்கு உப்பு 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 தூள் போட்டால் நல்லா இருக்கும்.
உப்பும் தூளும் போட்டா நல்லா இருக்கும். நான் ஒரு பேக் எடுக்கிறேன். இதுல தாங்களேன், இதுல போட்டு தாங்க. நல்ல பழமா கொஞ்சம் பாத்தீங்கன்னா. கொஞ்சம் இருங்க, அவர் போட்டு தர புதுசா. இங்க வெள்ளை பழம் எல்லாம் இருக்கா? இது பிஞ்சு பழம் போல என்ன?
அன்னாசி. அது.
இல்ல, இது.
ஆ, புடுங்கணும் கொப்போட வரது.
ஓ, சீசன் என்ன? இதுல பெரிய ஜம்பு வாரது இப்ப சீசன் இல்லையா?
இதுக்கு குரங்கள் பிடுங்கி பிரட்டி விட்டுரும்.
ஆ, அவங்க புரட்டி விட்டுருவாங்க, வேலையை காட்டிடுவாங்க. இன்னைக்கு கொய்யா பழம் இல்லைன்னு?
கொய்யா பழம் இல்லையே.
இவர்கிட்ட நல்ல கொய்யா பழம் இருக்கு. அந்த எல்லோ உள்ளுக்குள்ள பிங்கா இருக்கு. சீசன் இல்லையா?
வார மாசம் தான்.
வார மாசம். அப்ப கொய்யா பழத்துக்காகவே திருப்பி வரணும்ன்றீங்க. வந்துடுறேன். விரல் இருக்கு, அன்னாசி இருக்கு. அண்ணா வந்து வட்டவலை ரோட்ல தான் இருப்பாங்க. வட்டவலை ரோடால வந்தீங்கன்னா நான் பார்க்கலாம். சப்போர்ட் ஒன்று கொடுங்க. வார போறாக்கள் மறக்காதீங்க. அண்ணாட பிள்ளைகள் ஸ்கூல் போறாங்க தானே?
ஒரு பிள்ளை ஸ்கூல் போகுது, மற்றவங்க ரெண்டு பேரும் படிச்சு.
ஆ, ஸ்கூல் போற ஆளுக்கு நான் புக்ஸ் கொஞ்சம் இருக்கு, நான் தந்துட்டு போறேன்னா.
சரிங்க.
கொடுத்து விடுங்க. நன்றி. கொஞ்சம் இருங்க. Try this. எனக்கு அன்னாசி இது ஒன்று தாங்க. அதுவும் அதே மாதிரி தூள் எல்லாம் போட்டு தாங்க. Have you tried the Sri Lankan olives? கண்ணுலையும் காட்டக்கூடாது, கண்ணுலையும் காட்டக்கூடாது. பைனாப்பிள் வேணுமா உங்களுக்கு? குட். ஓகே, வேற என்ன இருக்கு?
விரட்டிக்காத்தா?
விரலும் விரலும் ஒன்று தாங்க. விரல் சாப்பிடுபடும் போது இல்லாட்டி வேணாம். ஒன்று தான் தாரீங்களா? சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம்.
எடுங்க.
இது என்ன அவிச்சு செய்கிறீங்களா?
ஆ.
ம், this is Sri Lankan olive guys. இதுக்கு வந்து விரலுக்கான்னு சொல்கிறது. ம், நல்லா இருக்கு. அந்த பேக்கு தாங்க. ஆனால் உப்பு இதெல்லாம் போட்டு தாங்க. எனக்கு ஒரே தலை சுத்தா இருக்கு.
விரட்டிக்காய் சாப்பிட்டா சரியா போயிடும்.
ஓ, இது சாப்பிட சரியாயிரும்.
ம், சூப்பர். எவ்வளவு கணக்கு? ஜம்பு பேக் உண்டு, விரல் உண்டு, இது உண்டு. 300. உங்களுக்கு மேடம் அன்னாசி, இன்னொரு அன்னாசி இருந்தாங்க. தூள் போட்டிருக்கு நாங்க, இதை எடுங்க. ஆ, அவர் உங்களுக்கு புதுசா போட்டோம்.
அவருக்கு வேறு. அவங்களுக்கு நல்லா போட்டு.
நல்லா போட்டிருக்காரா? நாங்க உங்களுக்கு நல்லாவே போட்டிருக்கு. ஆனா இது ரெண்டையும் ஒரு பெரிய பேக்ல போடல, அதான் இருக்கா? ஓகே. போன முறை உங்களோட ஃபோன் நம்பர் எடுக்கல.
ஃபோன் நம்பர் இல்லையே.
இல்லைண்ணே.
அடுத்த பண்ண வரப்போ ஃபோன் ஒன்று வாங்கிட்டு தரேன்.
ம், சின்ன குட்டி ஃபோன். அப்பதான் உங்க ஊருக்கு வரலாம். எனக்கு யாராவது ஒரு கண்டெக்ட் இருந்தா தான் பேசிட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் திங்ஸ் எல்லாம் கொடுக்கலாம்.
சரி, இந்த
இல்லாட்டி தெரியாதானே எங்க கரெக்டான ஆட்கள் எப்படின்ட்டு.
ஆ.
சரியான ஆட்களை பார்த்து நம்ம கொடுக்கத்தானே வேணும்.
ஆ.
கொஞ்சம் இருங்க. கணக்கு எவ்வளோ?
நான்.
400 ரூபாயா? இதை மகள்கிட்ட கொடுங்க, புக்ஸ் எல்லாம் இருக்கு,
ரைட்.
இதை வச்சுக்கொள்ளுங்க.
சரி.
ஓகே, வரையா, Bye.
Thank you. Bye.